ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இது முருகனின் அருள்வாக்கு. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். என் செல்லமே, நான் ஒன்று சொல்வதை கவனமாக கேள். பேச்சை குறைக்க பிரச்சனைகள் குறையும். சில நேரங்களில் அமைதியாக இருப்பது கூட மற்றவர்கள் நம்மை நம்புவதற்கும் தங்களுடைய ரகசியங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்கும் வழிவகுக்கும். நம் கருத்துக்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துவதன் மூலம் மற்றவர்களுடன் சிறந்த உறவை உருவாக்கி கொள்ள முடியும். நம் வீட்டு பெரியவர்கள் கூட நாம் அதிகமாக பேசும் பொழுது பேச்சுதான் அதிகமாக இருக்கு, செயல் ஒன்றும் காணோம் என்று சொல்வதை கேட்டிருப்போம். எனவே வாய்ச்சொல்லில் வீரனாக இல்லாமல் அளவோடு பேசி வளமோடு வாழ முயற்சி செய். ஆகவே எல்லோரையும் முந்திச் செல்வதும் முன்னேறுவதும் ஒரு வகையில் வெற்றிதான். ஆனால் மற்றவர்களையும் சமமாக நடத்தி நம்மோடு அழைத்துச் செல்வதுதான் மிகப்பெரிய வெற்றி. என் செல்லமே, எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் ஆரம்பத்தில் கை கொடுத்து உதவ யாராவது இருக்க வேண்டும். அப்படி யாருமே இல்லை என்றால் உன்னால் வாழ்க்கையில் முன்னேற கொஞ்சம் தாமதமாகும். பலரும் சந்தோஷமாக வாழ்கிறார்களே, பலரும் சந்தோஷமாக வாழ்கிறார்களே இந்த உலகத்தில் என்பதை விட பல சமயங்களில் சமாளித்து கொண்டு வாழ்கிறார்கள் என்பதுதானே உண்மை. ஆகவே உன்னை மற்றவர்கள் ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஏமாற்ற வேண்டாம். தெய்வ நம்பிக்கை உனக்கு துணை நிற்கும். உனக்கு வரவேண்டியது இந்த முருகப்பெருமானின் அருளால் நிச்சயமாக வந்து சேரும் என் செல்லமே. நல்லவர் என்பது நமக்கு வைக்கப்பட்ட பெயரோ நமக்கு அளித்த பட்டமோ இல்லை. அது நமது செயல்களினால் கிடைக்கும் அங்கீகாரம். வசதியை பார்த்து வந்து பழகும் சில உறவுகள், பதவியை பணத்தை பார்த்து பழகும் சில உறவுகள். ஆனால் கஷ்டம் என்று வந்தால் மற்றவர்கள் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பது நமக்கு அந்த சமயத்தில் புரிந்துவிடும். நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பதை விட 4 பேருக்காவது நம்மால் பயன்பட வேண்டும் என்று செயலாற்றி வாழும் மனிதர்கள் உன்னதமானவர்கள். மனதிற்குள் பல ஆசைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல் தன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து எதையும் அனுபவிக்காமல் ஒவ்வொரு நாளையும் கடத்தும் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும் போற்றப்பட வேண்டியவர்கள். புரிகிறதா?
ஆகவே வாழ்க்கையில் போராடு என் செல்லமே, நிச்சயமாக நல்லதொரு வெற்றி கிடைக்கும். ஒன்று சொல்லட்டுமா? உண்மையில் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரம் மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. நிச்சயம் அந்த நேரம் பலவீனமாக்காது. உனக்கு பக்குவத்தை மட்டுமே தரும். அந்த இடத்தில் சில விஷயங்களை நீ புரிய வைக்கவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கும். உன் மனதை போட்டு குழப்பாதே. உனக்கான பொற்காலம் இப்போதே தொடங்கிவிட்டது. சில தடங்கல்களினால் உன் குடும்பத்தினால் ஏற்பட்ட மனசங்கடங்கள் அனைத்தும் உன் பிரார்த்தனையால் வென்றுவிட்டாய். நீ உன் முருகப்பெருமானின் அறிவுரையை கேட்டு பிரிந்த பாசமான உன் உறவை அன்பால் தக்க வைத்துக்கொள். இனி நீ குடும்பத்தோடு ஒற்றுமையாக, நலமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. கவலைப்படாதே. எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன் இந்த முருகப்பெருமான். கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று மட்டும் யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா. நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன். ஆம் செல்லமே, என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உனது துயரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நீக்கி விடுவேன். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு 100 மடங்கு நல்லது கிடைக்கும். பலனை எதிர்பார்த்து மட்டும் உதவி செய்யாதே. அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கும் உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்பொழுது உனக்கு மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பிரிந்தவர்கள் அவர்களாகவே வந்து சேருவார்கள். உனக்கு நெருக்கமான உறவுகள் நிச்சயமாக ஒரு பொன்னான காலம் அமைய காத்திருக்கிறது. போதும் என் செல்லமே, நீ அனுபவித்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி புத்தம் புது வாழ்க்கையை அமர்க்களமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தால் வாழப்போகிறாய். நீ சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு, மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். பல முறை முயற்சி செய்தும் உனக்கு தோல்வியே என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடுத்துக்கோ.
யார் உன்னை அவமானப்படுத்தும் போதும் அந்த நொடியில் வாழ்க்கை உனக்கு வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்துதான் உன் வாழ்க்கையே ஆரம்பமாகுது. உன்னால் முடியும் என்று நம்பு. பிறகு பார், முயற்சி செய்யும் ஒவ்வொன்றும் உனக்கான வெற்றி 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 தான். வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே சாதனை தானே. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நில். ஆனால் அப்போது உன் கூடவே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருக்க வேண்டும். நிச்சயமாக ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் எல்லோருடைய வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னதை எல்லாம் கேட்டால் நல்ல வாழ்க்கை அமையும். ஆம் செல்லமே, உன் கையில் ஒன்று கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவாய். தவற விடாதே. நான் சொல்வதை கேள். நீண்ட நேரமாக உன்னிடத்தில் நான் உன்னை சொல்வதற்காக நிற்கின்றேன். இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதை சொல்லிவிட்டேன் என் செல்லமே. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆகவே எந்த காலகட்டத்திலும் கடவுளிடம் உள்ள நம்பிக்கை உனக்கு குறையவே கூடாது. என் மேல் நம்பிக்கை வைத்தாதான் வாழ்க்கையில் நம்ம மேல் உனக்கே நம்பிக்கை வரும் என் செல்லமே. அந்த நம்பிக்கை நல்லதொரு வாழ்க்கை அமைத்து தரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நாளைய விடியல் உனக்கான நல்லதொரு விடியலாக அமையும். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.